Hello everyone, இன்னைக்கு நம்ம இன்டெஃபினைட் ப்ரொனவுன்ஸை பற்றி கற்றுக்க போகிறோம். அது என்ன இன்டெஃபினைட் ப்ரொனவுன்ஸ்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட பொருளையோ இல்லை நபரையோ எண்ணிக்கையை வச்சு நேரடியாக சொல்லாமல் இருக்கிறது தான். சரி, அது எத்தனை வகையாக நம்ம பிரிக்கலாம்னாக்கா மூணு வகையாக, singular, plural, both singular and ப்ளூரல்னு மூணு வகையாக பிரியுது. அதில் முதல் வகையை தான் சிங்குலர் இன்டெஃபினைட் ப்ரொனவுன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது பதினெட்டு வார்த்தைகள் மொத்தம் இருக்குது. அதில் எனிபடி, எனி ஒன், யாராவது அப்படின்னு அர்த்தம். எனிதிங் அப்படின்னா ஏதாவது. ஈச் அப்படின்னா ஒவ்வொன்றும் இல்லாட்டினா ஒவ்வொருவரும் அப்படின்னு அர்த்தம். எய்தர் ஏதாவது ஒன்று, அதாவது ரெண்டு இருக்குனாக்கா அதில் ஏதாச்சும் ஒன்றுன்னு. எவ்ரிபடி, எவ்ரி ஒன், இந்த ரெண்டுத்துக்கும் அனைவரும் அப்படின்னு அர்த்தம். எவ்ரி திங் அப்படின்னா அனைத்தும். லிட்டில் கொஞ்சம். மச் அதிகம். நெய்தர் இதுவும் இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா ரெண்டுத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். நோபடி, நோ ஒன், யாரும் இல்லை. நத்திங் எதுவும் இல்லை. இந்த நெய்தருக்கும் நத்திங்க்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ரெண்டு இருந்து அந்த ரெண்டுத்துல எதுவுமே கிடையாதுன்னா நெய்தர், எதுவும் இல்லைன்னாக்கா நத்திங் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் மேற்பட்டதா இருக்கும், இல்லை ரெண்டுத்துக்கும் குறைவானதா கூட இருக்கலாம். ஒன் ஒருவர், இல்லாட்டினாக்கா ஒருவன், ஒருத்தி, ஒன்று அப்படின்னு பல அர்த்தம் வந்து இந்த ஒன்னுக்கு வந்து இருக்கு. சம்படி, சம்ஒன், யாரோ ஒருவர். சம்திங் ஏதோ ஒன்று. ஸோ அடுத்தது நம்ம ப்ளூரல் இன்ஃபினிட் ப்ரொனவுன்ஸை பற்றி பார்ப்போம். அடுத்ததா ப்ளூரல் இன்டெஃபினிட் ப்ரொனவுன்ஸ். அதில் மொத்தமாக அஞ்சு வார்த்தை இருக்குது. அதில் போத் அப்படின்னா இரண்டும் இருவரும்னு அர்த்தம். ஃபியூ சில சிலர்னு அர்த்தம். மெனி பல பலர்னு அர்த்தம். அதர்ஸ் பிற பிறர்னு அர்த்தம். செவரல் பல பலர்னு அர்த்தம். உங்களுக்கு சந்தேகம் வரலாம், மெனிக்கும் பல பலர்னு கொடுத்துருக்கீங்களே, செவரலுக்கும் பல பலர்னு கொடுத்துருக்கீங்களேன்னு. ஃபியூக்கும் மெனிக்கும் நடுவில் இருக்கக்கூடியது தான் இந்த செவரல். தமிழில் அதை குறிப்பிடுறதுக்கு சரியான வார்த்தை கிடையாது. அதாவது ரொம்ப கம்மியும் இல்லை, ரொம்ப அதிகமும் இல்லை. அப்போது இந்த ஃபியூக்கும் மெனிக்கும் நடுவில் உள்ளது தான் இந்த செவரல். அடுத்தது சிங்குலருக்கும் பொருந்தும் ப்ளூரலுக்கும் பொருந்தக்கூடிய இன்டெஃபினைட் ப்ரொனவுன்ஸ். அது வாக்கியத்தோட அமைப்பு பொறுத்து மாறும். அது மொத்தமாக ஆறு வார்த்தைகள் இருக்கு. அது என்னன்னு கற்றுக்கலாம். ஆல் அப்படின்னா எல்லா, எனி ஏதாவது, யாராவது. மோர் மேலும். மோஸ்ட் பெரும்பாலும். நன் எதுவும் இல்லை, அப்படி இல்லைனாக்கா யாரும் இல்லை. சம் சில. ஓகே, இப்போ நம்ம ஒட்டுமொத்தமாக அங்கே பதினெட்டு வார்த்தைகள் பார்த்தோம் இல்லையா சிங்குலர் இன்டெஃபினட் ப்ரொனவுன்ஸில். ப்ளூரல் இன்டெஃபினட் ப்ரொனவுன்ஸில் எத்தனை வார்த்தைகள்? அஞ்சு வார்த்தைகள். சிங்குலர் ப்ளூரல் இன்டெஃபினட் ப்ரொனவுன்ஸில் ஆறு வார்த்தைகள். அப்போது ஒட்டு மொத்தமாக பதினெட்டு, இங்கே ஒரு அஞ்சு, ஆறு, இருபத்தொம்போது வார்த்தைகள் இருக்கு. அடுத்தது நம்ம இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் வாங்க. All went to cinema. ஆளுங்கிறது நம்ம முன்னாடி எல்லான்னு சொன்னேன். அது எல்லோரும் அப்படிங்கிற பொருளும் வரும், எல்லாம் அப்படிங்கிற பொருளும் வரும். எல்லோரும் திரைப்படத்திற்கு சென்று விட்டனர் அப்படின்னு அர்த்தம். All went to cinema. Few attended the meeting. Few அப்படிங்கிறது இங்கே சிலர். சிலர் கலந்தாலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். Few attended the meeting. ஃபியூங்கிறது சிலர். Many are absurd questions. பல கேள்விகள் முட்டாள்தனமானவை. இந்த மெனிங்கிறது இங்க பல. பிக் எனி ஒன், ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடு. இந்த ஒன்னுங்கிறது ஒன்று. சரி, இந்த எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டுமே அவ்வளோதான் இந்த வீடியோவான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸ்பெஷல் வகையான ப்ரொனவுன் ஒன்று இருக்கு, அதுதான் அதர் இல்லாட்டினா அனதர். அதையும் பார்த்துடலாம். அதர்ஸ் ஆர் ஈவில் அப்படின்னா மற்றவர்கள் தீயவர்கள். அதர்ஸ்னாக்கா மற்றவர்கள் அப்படிங்கிற பொருள் வருது. இங்க அதர்ஸ்ங்கிறது ப்ளூரல் இன்டெஃபினைட் ப்ரொனவுன். சரி, இந்த அதர்ஸ்ல எஸ் எடுத்துட்டாக்கா அது சிங்குலர் இன்டெஃபினைட் ப்ரொனவுன்னு கேட்டிங்கனாக்கா இல்லை. அதுல அதர்ஸ்ல எஸ் எடுத்தா பாருங்க அதர்னு வருது இல்லையா, அது அட்ஜெக்டிவ். அது என்னங்கிறது இனி வரக்கூடிய வீடியோஸ்ல பார்க்க போறோம். I need the other pen. எனக்கு வேறு பேனா வேண்டும். இதுல அதருங்கிறது வேறு அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. I want to meet the other students. நான் மற்ற மாணவர்களை சந்திக்க வேண்டும். இதுல அதருங்கிறது மற்ற அப்படிங்கிற பொருள்ல வருது. ஆனா இங்க வித்தியாசத்தை பாருங்க. இங்க அதர் ரெண்டு இடத்துலயுமே அட்ஜெக்டிவா தான் இருக்கு. ஆனா இங்க அட்ஜெக்டிவ் ஃபார் சிங்குலர் ப்ரொனவுன். ஏன்னா பெண்ணுங்கிறது ஒரே ஒரு பேனா தான். அப்போ சிங்குலர் நவுனுக்கு குறிப்பிடக்கூடிய அட்ஜெக்டிவா வருது. இங்க ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளூரல் நவுன், அதனால அட்ஜெக்டிவ் ஃபார் ப்ளூரல் நவுனுக்கு இந்த அதருங்கிறது வருது. அப்போ அதருங்கிறது ரெண்டு வகையான ஃபார்முலா உள்ள அட்ஜெக்டிவா வருது. ஒன்று சிங்குலர் நவுனுக்கு, இன்னொன்று ப்ளூரல் நவுனுக்கு. அடுத்தது I need another.
எனக்கு வேறு வேண்டும். இங்கே அனதருங்கிறது வேறு அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. இதில் அனதருங்கிறது சிங்குலர் இன்டெஃபினைட் ப்ரொனவுன். அப்போது அதர்ஸில் எஸ்ஐ எடுத்துட்டாக்கா வரக்கூடிய அதருங்கிறது அட்ஜெக்டிவ். அதாவது இனி வரக்கூடிய வீடியோவில் அட்ஜெக்டிவ்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அப்போது அனதர்னாக்கா என்னன்னு வந்துடுது? Singular indefinite pronoun. அப்போ அதர்ஸோடைய இன்டெஃபினைட் ப்ரொனவுன் சிங்குலராக இருக்கணும்னாக்கா அது அனதர், அதர் கிடையாது. அதனால தான் இது ஒரு ஸ்பெஷல் வகையானதுன்னு நான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு அதர்ஸ், அதர், அனதர் இந்த மூணுத்துக்குமான வித்தியாசமும் நீங்கள் என்னங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.